நம்ம THALIR Promoters வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அருமையான வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு சென்ட் அளவுள்ள இடத்துல கட்டப்பட்ட வீடு. ரெண்டு ஃப்ளோராக கட்டியிருக்கிறாங்க. இடத்தோட அளவு இருபத்தி ஆறுக்கு ஐம்பது, அதாவது பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் இருபத்தி ஆறு அடி, உள்கூடு ஐம்பது அடி. கரெக்டாக செவ்வக வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி. இதில் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையுமே சேர்த்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருக்குது. இது வந்து ஒரு கார்னர் சைட்டு, தெற்கும் மேற்கும் கார்னர் சைட்டு. இதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பத்துக்கு பத்தில் ஒரு கிச்சன், பத்துக்கு பதினொன்றில் ஒரு பெட்ரூமு, இந்த மாதிரி ஒரு போர்ஷன். அதே மாதிரி ஒரு பெட்ரூம் ஹாலு கிச்சன் இருக்கிற மாதிரி இன்னொரு போர்ஷன், ரெண்டு போர்ஷனாக இருக்குது. அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து, அதே மாதிரி ஹால் இருபத்தி ரெண்டுக்கு பத்து, கிச்சன் ஆறுக்கு பதினாறு, இந்த அளவில் இருக்குது. அது போக ஒரு ஆறுக்கு நாலுல பூஜை ரூமும் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதில் பத்துக்கு பதினொன்று கமர்ஷியலாக ஒரு கடையும் வெளியில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் இந்த மாதிரி ஒரு போர்ஷன் இருக்குது. இதில் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குது, வித் அட்டாச்சு பாத்ரூமோட. கிச்சன் பத்துக்கு பதினொன்று, ஹாலு பதினாறுக்கு இருபது, இந்த மாதிரி பெரிய சைஸ் ஹாலு. அது போக அஞ்சுக்கு அஞ்சுங்கிற ஒரு பூஜை ரூமும் இருக்குது. உண்மையிலுமே நம்ம வந்து வாங்கி குடியிருந்துட்டு ஒரு வீடை வாடகை விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி. நல்லா தெளிவாக கட்டி வச்சிருக்கிறாங்க. இதில் அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. அது போக ஒரு போரும் இருக்குது, ஒரு இபி லைன் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் உகாயனூர் ஏரியாவில் அருள்முருகன் நகரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. இதோடைய மொத்த பட்ஜெட் ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து உடனடியாக கிரயம் பண்ணுறதுன்னு சொல்கிறவங்களுக்காக விலையை கூட கொஞ்சம் குறைச்சி கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் டிடிசிபி அப்ரூவலும் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய தளிர் பதிவு எண் இருபது அறுபத்தி ஒம்பது.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.